ஒரு கேள்வி இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் புருவம் புருவம் அளிப்பதையும் அதுபோல முகம் அளிப்பதையும் குறித்து இஸ்லாம் என்ன கூறுகிறது இது வன்மையாக கண்டிக்கப்படும் பெண்கள் செய்வதன் காரணம் என்ன அதாவது ரசூத் சல்லா அலுவலர் ஹதீசம் மட்டும் சொல்லியிருக்கேன் ரசூத் சல்லா அலுவலி அப்துல்லாமணி மசூத் ரதி அல்லாரு ஒரு மணிவாரா வந்து சொல்றாங்க நீங்க எனக்கு கேள்விப்பட்டேன் நீங்க வந்து பெண்கள் வந்து பச்சை குத்துற இந்த மாதிரியான ஒட்டு முடி வைக்கக்கூடிய பெண்களை எல்லாம் நீங்க சபிச்சதாக நான் கேள்விப்பட்டேன் என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்குறாங்க அப்துல்லாத்த அப்துல்ல சொல்றாங்க குர்வான்ல இருக்குது அப்படின்றான் குரவான்ல இருக்குது அவங்க போய் குருவானை போயிட்டு வரான் குருவான முடிச்சிட்டு வராங்க கேட்ட பிறகு வந்து சொல்றாங்க கராத்து இந்த தப்பத்தை இந்த அட்டையில இருந்து இந்த அட்டை வரைக்கும் எல்லாத்தையும் ஓதிட்டு நீங்க சொல்றது அதுல இல்லைன்னா நீங்க சொல்றது அதுல இல்லை அப்படின்ற அப்படின்னு சொல்றீகி ஒஜ்தி நீங்க ஓதி இருந்தா கண்டிருப்பீங்க நீங்க ஓதி இருந்தால் கண்டிருப்பீங்க அலஸ்த தக் அலஸ்தி தக்ரா தக்ரா என்று சொல்லி இந்த வசனத்தை சொல்லி காட்டுறோம் அல்லாவுடைய தூதர் உங்களுக்கு எதை தந்தாரோ அதை எடுத்து நடவுங்கள் எதை தடுத்தாரோ அதை விலகிக் கொள்ளுங்கள் பார்க்கலையானு கேட்டான் அதை பார்க்கிறேன் அல்லாவுடைய தூதர் ஒன்றை தடுத்தால் அது அல்லாஹ் தடுத்ததுக்கு சமம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் லானல்லாஹு வாஸிலாத் வல் முஸ்தவ்ஸிலாத் வல் வாஷிமாத் வல் முஸ்தவ்ஷிமாத் வல் முதஃபல்லிஜாத் வல் வல் முகையிராத் லி ஹல்கில்லாஹி லில் ஹுஸ்ன் அப்படினு சொல்லி சொல்றாங்க நம்ம சைதி யாரெல்லாம் ஒட்டு முடி வைக்கிறார்களோ யாரெல்லாம் ஒட்டு வைக்க சொல்லி கேக்குறார்களோ அதுக்கு அப்புறம் நாமிசாத் முதனமிசாத் இந்த புருவங்களை வலிக்கறாங்களோ பல்களுக்கு இடையில் இடைவெளி விட்டு அழகு இது போன்றவைகள் அதேபோல உடம்பல அழகுக்காக எந்த பெண்கள்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் சபிப்பானா அல்லாஹ் தஆலா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கிராங்க அப்படின்றாங்க இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது பச்சை குத்துறது மாற்றம் செய்யறது புருவம் அளிக்கிறது இந்த இடத்துல வந்து என்னது கருப்பில்லாத இல்லாத கருப்பாக்கி கல்றது நீட்டி கல்றது இதெல்லாமே என்னது கூடாதுன்ற சுழலாய் செல்லலாம் சபிக்கிறான் சொல்லி முடிச்ச உடனே அந்த பெண்மணி கேட்கிறாங்க உங்களுடைய மனைவி அப்படி இந்த மாதிரி காரியங்கள் செய்யறதா கேள்விப்பட்டேன்றான் அப்துல்ல அப்படி மசூதுல மனைவி சொல்றேன் சொல்றாரு அவர் சொல்லல நான் சொல்றது மட்டும்தான் நீங்க பாக்கணும் நான் நபியல்ல நான் நபியல்ல நீங்க நான் என்ன வாழ்க்கையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லல வாழ்க்கையை பார்க்க கூடாது அவரு ஆனா நான் அந்த பதில் என்ன செய்யக்கூடாது சொல்லக்கூடாது நான் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும் அதுதான் ஒரு பிரச்சாரம் அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா போறாங்க அவங்க இப்படி பதில் சொல்றாங்க நீங்க போங்க என்னுடைய மனைவி அப்படி இருந்தா நான் இப்பயே தலாக் சொல்றேன் நான் அவங்க போறாங்க பார்த்துட்டு வராங்க இல்லை அப்படி எதுவும் நான் காணலை அப்படின்னு இதுக்கு தான் போறாங்க எப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு பாட்டு வரது போறாங்க பார்த்துட்டு சொன்னா அப்படி இல்லை சொல்றாங்க அப்படி இருந்தா நம்ம வாழ்ந்தே இருக்க மாட்டோம் அப்படி ஒன்று இருந்தா வாழ்ந்தே இருக்க மாட்டோம் அதாவது அப்துல்லா மசூத் அப்படி என்ன செய்ய மாட்டாரு வாழ மாட்டார் என்று சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம்